தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். அதற்கு பண்ருட்டி நகர மக்களே சாட்சி என குறிப்பிட்டார். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று பேசுகிறார். நான் கூறுகிறேன், அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து இடங்களில் வெற்றி பெறும் என்றார்.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதுக்கு இங்க இருக்கிற பண்ருட்டியில் இருக்கிற நகர மக்களே சாட்சி. ஸ்டாலின் பேசுறாரு, இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவான்னு. ஸ்டாலின் அவர்களே, இன்றைய இந்த நிமிடம் இங்க பேசுறது, பண்ருட்டி நகரத்துல பேசுறது லைவ்ல பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இதற்கு மேலையா நீங்கள் வெற்றி பெற போறீங்க. அண்ணா திமுக கூட்டணி இருநூத்தி பத்து இடத்துல வெற்றி பெறும். அதற்கு சான்று மக்களிடத்துல எழுச்சி, வேகம், அவருடைய முகத்துல பார்க்கிற பிரகாசமான வெளிச்சம். விளையும் பயிர் முளையிலே தெரியும் கிராமத்துல சொல்லுவாங்க. வெற்றியினுடைய ரகசியம் உங்களுடைய எழுச்சியிலே பார்க்க முடியுது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.